ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். வளர்பிறை அஷ்டமி. இப்போ சாதாரணமாகவே வளர்பிறை அஷ்டமிங்கும் போது பைரவர் வழிபாடு எல்லாருமே பண்ணுவோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சன்னதியாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டிலேயே கூட உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நிறைய பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்ருக்கலாம். இன்றைக்கி நான் சொல்லப்போகிற ஒரு மெத்தடுங்கிறது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இது வந்துட்டு என்ன மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறேன். பர்டிகுலராக இதெல்லாம் வந்துட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் சொல்லக்கூடிய மருத்துவ செலவு இதில் ஃபஸ்ட்டு சொல்லலாங்க. அதாவது நல்லா இருந்திருப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்திருப்பாங்க, திடீர்னு கொண்டே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ், அதாவது இருப்பாங்களா இல்லை இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடும். ஸோ இன்னும் 2 நாள் தான் டைம் சொல்லியிருக்காங்க, 3 நாள் டைம் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்த வழிபாடு நீங்கள் பண்ணும்போது உங்களோட வாழ்நாட்களோட எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்துமா இந்த முறை. sithargal குறிப்பில் சில விஷயங்களை சில நேரம் கரெக்டாக நம்ம பண்ணும்போது அது எதுக்கெல்லாம் பயன்படுதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நான் ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். கரெக்டாக அதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்கனாலே நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த முறையை நம்ம ஒரு வாட்டி செய்யும் போது 300 நாட்கள் நம்ம வாழ்கிறதோட நாட்களோட எண்ணிக்கை அதிகமாகும். அதாவது ஒரு தடவைக்கு. அப்போது நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் செய்யும் போது நம்மளோட வாழ்நாட்களோட எண்ணிக்கை எந்த அளவுக்கு அதிகமாகும் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு பர்டிகுலராக உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லை. சாதாரணமாகவே நம்மளோட வாழ்நாட்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கலாம். நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கும் செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கும் இந்த முறை வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. அதுவும் பர்டிகுலராக அஷ்டமி வழிபாடு. இந்த அஷ்டமி வழிபாடுங்கிறது தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் பரவாயில்ல, வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் பரவாயில்ல, இதில் எந்த நேரத்தில் நீங்கள் பண்ணாலுமே ஒரே பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிசமமான பலன்கள் கிடைக்கும். சொல்லுவாங்க, வளர்பிறைங்கும் போது ஒரு மாதிரி பலன் இருக்கும், தேய்பிறைங்கும் போது ஒரு மாதிரி பலன் இருக்கும் போது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கும்புற தெய்வம் என்னவோ ஒன்று தான். பைரவரை நினச்சி நம்ம பண்ணுறாங்க போது பலன்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு அதுக்குன்னு பிரிச்செல்லாம் நமக்கு வராது. இன்னொரு விஷயம், நிறைய பெண்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சோகம் இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கு தான் அந்த சங்கடம் இருந்துட்டு இருக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி எப்போவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்க லேடிஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து மனக்குழப்பத்தினால நிறைய அடிக்ட் ஆகிருப்பாங்க. அந்த மனக்குழப்பங்கிறது எந்த பிரச்சனையுமே இல்லாட்டியுமே ஏதோ ஒரு யோசனையில் இருப்பாங்க. அந்த மாதிரி மனக்குழப்பங்களை சரி பண்ணும். நிறைய பண வரவு, கடன் பிரச்சனை, தொழில் ரீதியாக இருக்கிற பிரச்சனை, கண் திருஷ்டி, தேவையில்லாத எதிரி தொல்லை, இந்த மாதிரி எல்லாமே இப்படி வந்து சரி பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப சங்கடத்தில், கண்ணீரோட, வேதனையோட, சந்தோஷத்தையே நான் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு வகையிலையாச்சும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு முன்னேற்றங்கிறத கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு செய்வாங்க.
இப்போது இதை வந்துட்டு இரண்டு வகையாக வந்து செய்யலாங்க. அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். திடீர் விபத்து, திடீர் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சி பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லை சாதாரணமாகவே அஷ்டமி அஷ்டமி நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலேயுமே வந்துட்டு இந்த வழிபாடை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். மற்ற எல்லா விஷயங்களுமே இதில் கவர் ஆகும் சரி பண்ணுறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட்டு இஞ்சிங்க. இஞ்சி வந்துட்டு உங்கள் வீட்லேயே இருக்குன்னா அதவே நீங்கள் மைய அரைச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சப்போஸ் இஞ்சி வந்து இல்லை அப்படின்னா உங்களுக்கு இஞ்சி பொடி, அதாவது சுக்கு பொடின்னு சொல்லுவாங்க இதையே. இது வந்து கடைகளில், நாட்டு மருந்து கடையில், பூஜை சாமான் கடைகள்லாம் கிடைக்கும். அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சுக்கை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற டவுட் வரும் உங்களுக்கு. இது என்னென்னா, சுக்கு வந்துட்டு நிறைய பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கு வந்துட்டு ஆன்மீக ரீதியாக நம்மளோட மனசை வந்து ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணுமாமாங்க. மனதை தெளிவுபடுத்தி ஒரு சாந்தமாக வந்து நம்மளை கொண்டு வரும். அந்த மனசை தெளிவுபடுத்தக்கூடிய சக்தி, சுத்தமாக்கக்கூடிய சக்தி சுக்குக்கு இருக்கனால அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இரண்டாவது மருதாணி பொடி. இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் பொடியாக கிடச்சா பொடியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டை மருதாணி இலை இருக்குன்னா அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி மருதாணி இலை இது ஒன்று. ஸோ மருதாணி அப்படிங்கும் போதே மகாலட்சுமி, நம்ம வீட்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வர்றதுக்கும் பணம் காசு வர்றதுக்கும் நிறைய வகையில் வந்து இது நமக்கு உதவி செய்யும். இன்னொரு பொடி வந்து நமக்கு வேணும். அது என்னென்னா வேப்பிலைங்க. வேப்பிலையும் இதே போல தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் இருக்குன்னா வேப்பிலையை பறித்து நீங்கள் அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பொடியாக கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் நிறைய வேலைங்க அப்படின்னு நினச்சா நீங்கள் பொடியாக இருக்குன்னா பொடியாக வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து சரிசம அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எப்படின்னா, ரொம்ப கெட்டியாக பேஸ்ட் மாதிரி இல்லாமல் லிக்விட் ஃபார்மேட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மூணையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா மூணையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணி விட்டு லிக்விட் ஃபார்மேட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் கிண்ணமோ மண் பாத்திரமோ ஏதோ ஒன்றில் ஊற்றி வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை கொண்டு போய் வச்சுருங்க. இந்த நம்ம பேஸ்ட்டு மாதிரி நான் தயாரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை கொண்டு போய் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை நீங்கள் வைக்கணும். சரிங்களா? வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் கேட்குறீங்களோ அது சரியாகணும் அப்படின்னு. அதாவது எந்த விஷயம்னா எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் கேட்கலாம். எது எது சரியாகணுமோ எல்லா விஷயத்தையும் வேண்டிட்டு நல்லபடியாக சரியாகணும் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக பூஜை பண்ணுற டைமுக்கு ஒன்றா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா காலையில் நேரம் இது பண்ணலாம்.
ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் பண்ணலாம். அதை விட்டவங்க ராத்திரி 11 மணிக்கு கூட இதை நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஈவினிங் டைம் போது Varahi அம்மனுக்கெல்லாம் வந்து அஸ்தமனம், சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பவர் அதிகமாக இருக்கும். ஈவினிங் டைம் செய்கிறது வழிபாடு நல்ல பவர்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் காலபைரவருக்கும் ராத்திரி நேர வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஸோ நீங்கள் 11 மணிக்கு கூட நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இப்படி அந்த தண்ணி நம்ம வச்சிட்டோம் இல்லையா, அது மேலே ஒரு பிளேட்டு போட்டு மூடிட்டு அது மேலே ஒரே ஒரு தீபம் வைக்கணும். இந்த தீபம் தேங்காய் எண்ணெய் தீபம், கோகோனட் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதில் தீபம் வைங்க. நல்லெண்ணெயெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், தேங்காய் எண்ணெயில் தான் யூஸ் பண்ணணும். வெள்ளத்திரி போட்டுக்கோங்க. அது போட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த தீபம் வந்து எரியணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இது மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதாவது நான் இதில் 2 வகை இருக்குன்னு சொன்னேன். அஷ்டமி தொடங்கி அஷ்டமி வரை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இது ஒரு வகை. இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி இருக்கு இல்லையா, இன்றைக்கி தொடங்கி அடுத்த அஷ்டமி வரை, அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரும். ஸோ அஷ்டமி தொடங்கி அஷ்டமி வரை நம்ம கண்டினியூ பண்ணுறது. அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. அஷ்டமி தொடங்கி அஷ்டமி வரை தினமும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த லிக்விட் இந்த ஃபார்மேட் அதை அந்த பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா இதை வந்து நம்ம கீழே வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சு அதன் மேலே தான் நம்ம தீபம் வைக்க போகிறோம். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் அரைச்சி ஸ்டாக் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை பொடியாக இருக்குன்னா அன்னன்னைக்கு நீங்கள் பொடியாக பயன்படுத்திக்கலாம். பட் பழசு இப்போ இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் அந்த பழைய தண்ணியை எடுத்து உங்கள் வீட்டு செடியில் வந்து ஊற்றி விட்டுருங்க. பழசு யூஸ் பண்ண வேணாம், அடுத்த நாள் புதுசு யூஸ் பண்ணலாம். இப்படி அஷ்டமி தொடங்கி அஷ்டமி வரை பண்ணுறவங்க டெய்லியும் இப்படி பண்ணலாம். இப்படி செய்யும் போது உங்களை நீங்களே வெறுத்திருப்பீங்க, உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதை செய்யும் போது என் மேலேயே வெறுப்பாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட அவங்களையே நேசிக்கிற அளவுக்கு அவங்க மாறுவாங்க. அந்த சுச்சுவேஷனே மாறுறதை நம்மளால் உணர முடியும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும். ஸோ அஷ்டமி தொடங்கி அஷ்டமி வரை இது ஒரு வகை. அப்படி இல்லைன்னா ஒரு நாள் மட்டும் பண்ணுறது. எப்பெல்லாம் அஷ்டமி வருதோ, வளர்பிறை அஷ்டமியா அப்போ பண்ணலாம், அடுத்த தேய்பிறை அஷ்டமியா அப்போ பண்ணலாம். இப்படி மாதத்தில் 2 வாட்டி வர அஷ்டமி, மாதத்தில் 2 வாட்டி மட்டும் கூட அந்த அஷ்டமியில் மட்டும் நீங்கள் பண்ணுறனா பண்ணலாம். இது ஒரு வகை. ஸோ இதில் எது உங்களுக்கு ஈஸியாக சுலபமாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த அஷ்டமிலாம் இல்லாத டைமுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை, திடீர்னு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இது யூஸ் பண்ணலாமான்னு டவுட் வரும். யூஸ் பண்ணலாங்க. பட் அந்தந்த தெய்வங்களுக்குரிய நாளில் யூஸ் பண்ணும்போது பலன் அதிகமாக இருக்கும். மற்ற நாட்கள்லையும் நீங்கள் அதே கடவுளை நினச்சி வேண்டிட்டு கூட பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ இவ்வளவு தான். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். இதுக்கு வந்து ஒரு மகிமை இருக்குது. நல்லா இது கடவுள்கிட்ட வச்சு வேண்டிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது தெரியும். இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஏன்னா மருதாணி, வேப்பிலை, இந்த சுக்கு இது எல்லாமே தாந்திரிக ரீதியாக நிறைய பயன் கொடுக்கக்கூடியது. அதை இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பயன்படுத்தும் போது நிறைய வகையில் நன்மை அளிக்கும். ஸோ இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சனி பகவானோட ஆதிக்கத்தில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா சனி பகவானோட கருணை நமக்கு கிடைக்கும். அவரோட அந்த தாக்கம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாகும். இன்னொன்று மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பொருள் அப்படி, அந்த பொருளுக்குரிய தெய்வம் நம்ம வீட்டில் வந்து நிற்கும். காலபைரவரோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அஷ்டமியில் தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க, எல்லா தெய்வங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க.
ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க, செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.